அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு நான் எங்கே இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிங்கோ நிலாவெளி பீச்சுக்கு போகக்கூடிய ரோட்டில் lagoon hotel னு சொல்லக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட்டு இந்த ஃபுல்லாக நாங்கள் புக் பண்ணி வந்திருக்கிறோம். ஒரு ட்ரிப் பண்ணி வந்தோம். அதில் நாங்கள் வரும்போதே இதை புக் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். இதில் வந்து சொல்கிற அளவுக்கு வந்து negative ரெண்டும் இருக்குது. நெகட்டிவும் இருக்குது, பாசிட்டிவ்னும் இருக்குது. இதில் பாசிட்டிவ்னு சொல்ல கொலைக்கு நல்ல விசாலமான ரூம்ஸ் இருக்குது. அடுத்தது தண்ணி வசதி இருக்குது. அடுத்தது வந்து ஏசி ரூம்ஸ் இருக்குது. நெகட்டிவ்னு பார்க்கொலைக்கு இதில் வந்து பூலை சொல்லேலும், அதே போல் கிச்சன் பகுதியை சொல்லேலும். அடுத்தது வந்து இங்கே வந்து நல்லா ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. அதாவது நாங்கள் புக் தெரியாமல் வந்துட்டோம். கட்டாயம் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் பார்க்கக்கூடியவங்க நீங்களும் வாரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால தான் இந்த காணொலியை நான் போடுறேன். இவங்களுக்கு பாதிப்புக்காக வேண்டியில்லை. நீங்கள் இன்ஷா அல்லாஹ் வாரண்டா கட்டாயமாக பேசிட்டு ஒரு முடிவோடு வாங்க. பாருங்கள், நல்லா விசாலமான பூல் தான் இருந்தாலும் கூட பூலில் வந்து ஃபினிஷிங் இல்லை. அதே போல் கிச்சன் பகுதி. கிச்சன் பகுதின்னு சொல்ல கொலைக்கு இந்த ஃப்ரிட்ஜ் ஒன்று இருக்குது. கிச்சனில் வந்து இன்சைடை பாவிக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு வேறு சார்ஜ் 1,20,000 வந்து அதை அடங்குது இல்லையாம், அதுக்கு வேறு சார்ஜ் பண்ணுறாங்களாம். இந்த ஃப்ரிட்ஜ் ஐட்டத்தில் எல்லாம் இருக்குது, இருந்தாலும் வந்து ஐ லாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கிச்சன் பகுதியில் இன்சைட் பாவிக்கிறேன்னு சொன்னால் அதுக்கு வேறு சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்களும் கொஞ்சம் அப்படி இப்படி பேசி நாங்கள் பாவிச்சோம், உள்ளுக்கு பாவிக்கல. நாங்கள் வந்து ஃபுல்லாகவே ஆர்டர் பண்ணி தான் சாப்பிட்டோம். என்னென்னு சொன்னால் பாருங்கள் காய்ஸ், இதில் வந்து பூல் இருக்குது. பூலில் வந்து ஃபினிஷிங் இல்லை, கை காலெல்லாம் வெட்டிப்படுது. அதாவது சின்ன பிள்ளைகள் பெரியாக்கள் எல்லாருக்குமே இந்த பூல்னு சொன்னால் பெரிய ஒரு இன்ட்ரெஸ்ட், நல்லா விளையாடுவாங்க, குளிப்பாங்க. இதில் வந்து ஃபினிஷிங் இல்லை. அதோட கடுமையான வெயிலாகவும் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. இது வந்து நாங்கள் பாவிச்ச ஒரு ரூம் ஒன்று தான். நான் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி இந்த ரூமை எடுத்திருக்கிறேன். இது ரூமில் வந்து ஃபெசிலிட்டிஸ்னு சொல்ல கொலைக்கு ஏசி இருக்குது, அடுத்தது வந்து ஃபேன் இருக்குது, அவ்வளோதான். அதோட பாத்ரூம் ஒன்று இருக்குது. பாத்ரூமையும் பாருங்கள். இது வந்து பாத்ரூமில் இன்சைட். கட்டாயமாக இன்ஷா அல்லாஹ் பாத்ரூமையும் பார்த்துட்டு அதோட நீங்கள் இந்த காணொலியை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் இன்ஷா அல்லாஹ் இங்கே வாரத்துக்கு முடிவெடுத்திருந்தீங்கண்டா, முடிவெடுக்கிறீங்கண்டா ஃபுல்லாக பேசிட்டு ஒரு முடிவோட வாங்க. அதோட மேல் பகுதியும் பாருங்கள். மேல் தட்டு இப்போ நான் மாடி பேய்த்து கொண்டிருக்கிறேன். அதாவது மேல் மாடிக்கு பேய்த்து கொண்டிருக்கிறேன். மேல் மாடியிலையும் கிட்டத்தட்ட ஒரு 6 ரூம்ஸ் மாதிரி இருக்குது. பாருங்கள், ஈன 2 ரூம், அடுத்து அங்கே ஒரு ரூம் 3, அடுத்தது வந்து இங்கே சைடில் 3 ரூம் இருக்குது. நல்ல வியூவான இடம் தான், இருந்தாலும் கூட சில குறைபாடுகள் இருக்குது. அதில் தான் நான் உங்களுக்கு சொல்லிட்டு வந்தேன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் சில வேளை புக் பண்ணிட்டு வாரத்துக்கான சான்சஸ் இருக்குது. கட்டாயமாக இதை வந்து பிறரோடையும் பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன்னு சொன்னால் இந்த பூல் ஐட்டம் மிக முக்கியமாக நிறைய பேர் பூலுக்கு ஆசைப்பட்டு தான் சின்ன பிள்ளைகள் பெரியாக்கள் கூட எல்லோரும் வருவாங்க. அதில் விளையாடலாம், குளிக்கலாம், எல்லாம் செய்யலாமே பூலில். அதனால தான் நான் இந்த காணொலியை நான் உங்களோட பகிர்ந்துக்கணுன்ற நோக்கத்தில் பகிர்ந்து கொள்கிறேன். வேறு எந்த ஒரு நோக்கமும் இல்லை. அவங்கள வந்து இதாக்கி கதைக்கணுமோ அல்லது வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டை இந்த வில்லாவை வந்து இழிவாக்கி கதைக்கணுமோ எந்த ஒரு நோக்கமும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு காணொலியில் நாங்கள் திரும்ப மீட் பண்ணுவோம்.